ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து மதுராந்தகத்து பக்கத்தில் இருக்க வேடந்தாங்கல்ன்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே சார் ஒருத்தர் ஃபோன் பண்ணி நம்மளுக்கு யூடியூப்பில் வந்து வீடியோ பார்த்துட்டு நம்மளை வந்து கூப்பிட்டாரு. நம்ம வந்து நேரில் போய் இடத்த பார்த்துட்டு முப்பத்தெட்டுக்கு இருபதில் ஒரு பிளான் போட்டு கொடுத்தோம். சார் வந்து ஒரு அட்வான்ஸ் பே பண்ணார். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து இந்த ஷெட்டை போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஷெட்டு போட வந்து நம்மளுக்கு வந்து மொத்தம் ரெண்டு நாள் ஆச்சு. இந்த ஷெட்டை வந்து எப்படி போட்டோன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம கடையிலேருந்து எல்லா மெட்டீரியலும் வந்து ஏற்ற ஆரம்பிச்சாச்சு. அதாவது நம்ம நாளைக்கு வந்து மார்னிங் வந்து நட ஆரம்பிக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நம்ம ஈவினிங்கே வந்து மெட்டீரியல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சாச்சு. இதுக்கு மொத்தமாக வந்து ஒரு இரநூத்தி முப்பது ஸ்லாப்பும் ஒரு முப்பத்தி ரெண்டு போஸ்ட்டும் தேவைப்பட்டுச்சு. போஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாகவே பன்னெண்டு அடி நாலு அங்கலம் போஸ்ட்டு. இதில் வந்து பத்து அடி ரெண்டு அங்கலம் நம்ம வந்து மேலே இருக்கும். மீதி ரெண்டு அடி ரெண்டு அங்கலம் வந்து நம்ம கீழே போட்டு போச்சுட்டு காங்கிரீட் போட்டுருவோம். இப்போ வந்து லோடிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக வந்து ஒரு இரநூத்தி முப்பது ஸ்லாப் ஏற்றியாச்சு, மு முப்பத்தி ரெண்டு போஸ்ட்டு ஏற்றியாச்சு. வந்து இப்போ வந்து வண்டி கிளம்ப ஆரம்பிக்குது. ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு ஜல்லி மண் எல்லாமே நம்ம வந்து ஏற்றியாச்சு. ஃபுல்லாகவே வந்து இது நம்ம கான்ட்ராக்ட் வரதுனால எல்லாமே நம்ம வந்து ஏற்றி ஆரம்பி ஏற்றியாச்சு. இப்போ வந்து வண்டி கிளம்ப ஆரம்பிச்சு. அதாவது நம்ம கடையை பண்ருட்டிலேருந்து இப்போ வந்து நம்ம மதுராந்தகம் வேடந்தாங்கல் வந்து நம்ம போக போகிறோம். நம்ம வந்து மறுநாள் காலையில் வந்து ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு வந்து நம்ம வேடந்தாங்கலுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து மெட்டீரியல் வந்து இறக்க ஆரம்பிக்கிறோம். பாருங்கள், இதான் நம்ம லொக்கேஷனை போட போகிற லொக்கேஷனு. மெட்டீரியல் வந்து இறக்கின்னு இருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஜல்லி இறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இருக்கிற ஸ்லாபு போஸ்ட் எல்லாமே வந்து இறக்கிட்டு தான் நம்ம வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். ஸ்லாப்லாம் எவ்வளோ வந்து கிளியராக இருக்குது பாருங்கள். இரநூத்தி முப்பது ஸ்லாப் வந்து நம்ம வந்து க்யூரிங் பண்ணி தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து சனி மூலையில் வந்து ரெண்டு போஸ்ட் நட்டு நம்ம வந்து படை படைச்சாச்சு. படைச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை தொடங்க ஆரம்பிச்சாச்சு. ஃபுல்லாகவே வந்து இ இதில் வந்து முப்பத்தி எட்டுக்கு இருபது அடின்றதுனால ஃபுல்லாகவே வந்து நம்ம மூ மூளை மட்டம்லாம் பார்த்து தான் வந்து நட ஆரம்பிச்சது. பாருங்கள், இன்னையோட வேலை வந்து ஒரு நாள் வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. நடுவில் வந்து வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா வேலை செய்யறதுனால நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. இது முப்பத்தி எட்டுக்கு இருபது ஷெட்டு. இது வந்து இதில் வந்து ரெண்டு ரூமு, அதாவது முப்பத்தி இருபதுக்கு மு பத்தொம்போது ஒரு ரூமும், இருபதுக்கு பத்தொம்போது இன்னொரு ரூமும் வந்து இதில் நம்ம போட்டது. ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு ஒரு பாத்ரூம் வந்து நம்ம செட் பண்ணது. இதில் ஒரு நாள் வேலை முடிஞ்சிட்டு நம்ம வந்து குளிக்க போயாச்சு. அங்கே வந்து ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துல தான் நம்ம வந்து குளிக்கிற மாதிரி வந்துச்சு. பாருங்க, ஃபுல்லாக குளிச்சுட்டு நம்ம வந்து தூங்க போயிட்டோம். சார் வந்து அங்கேயே நம்மளுக்கு ஒரு ரூமை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாரு. அந்த ரூமில் தான் நம்ம படுக்கிற மாதிரி வந்துச்சு. குளிச்சுட்டு நாங்கள் அங்கே கிளம்பிட்டோம். மறுநாள் காலைல வந்து நாங்கள் மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணிச்சு. ஒரு ஆறு ஆறரைக்கெலாம் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாருங்கள், மூலைக்கு மூலைக்கு டபுள் டபுள் போஸ்ட் தான் வந்து நம்ம போட்டு நடுற மாதிரி இருந்துச்சு. மூளை மட்டம் பாட்டு தூக்கு குண்டு பார்த்து தான் வந்து போஸ்ட் நட்டு நேராக நிறுத்துவோம். எவ்வளோ சமமாக, எவ்வளோ நேர்த்தியாக, எவ்வளோ அக்யூரேட்டாக நம்ம நட்டுருக்கோம் பாருங்கள்.
ஒவ்வொரு ஸ்லாப்புக்கு இருக்கிற ஒவ்வொரு ஒரு சின்ன கேப்பை கூட நம்ம விட்றதில்ல. அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து காங்கிரீட் வச்சு நம்ம எந்த அளவுக்கு பூசுகிறோம் பாருங்கள். இது வந்து டெம்பரவரியாக பூசுறது. இதுக்கப்புறம் வந்து நம்ம செங்கல்ல எப்படி பின்னாடி வச்சு பூசுவோமோ அதுமாரி பூசிக்கலாம். பாருங்கள், ஸ்லாப் எந்த அளவுக்கு ஹைட்டில் தூக்கி பத்து அடி ஹைட்டுக்கு தூக்கி எந்த அளவுக்கு மாட்டுறாங்க பாருங்கள். ஸ்லாப்லாம் அந்த அளவுக்கு காஞ்சி நல்லா க்யூரிங் ஆகி நல்லா பக்காவாக இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு இதுவும் எதனா கேப் இருந்தால் அதில் பீஸ் அடித்து பூச ஆரம்பிச்சிருவோம். எந்த ஒரு வந்து குறையும் வராத அளவுக்கு நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். ஜன்னலும் இதில் வந்து மர ஜன்னல் வைக்கிற மாதிரி இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். இதில் பாருங்கள், மூணுக்கு மூணு ஜன்னல் இது. இதில் ஃபுல்லாக வந்து மூணுக்கு மூணு நம்ம வந்து பாக்ஸாக நம்ம ஸ்லாப்பில் கட் பண்ணி எடுத்துகிட்டு மூணுக்கு மூணு ஜன்னலை வந்து நம்ம ஃபிட் பண்ணுறோம். இதை பாருங்கள், அந்த கேப் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கேப்பில் வந்து நம்ம அப்படியே ஜன்னல் எடுத்து ஃபிட் பண்ணிக்க வேண்டியதான். சைடில் வந்து ஒரு கல் முறைக்கு நம்ம வந்து செங்கல் முறைக்கு நம்ம வந்து கேப் போட்டிருப்போம். அதில் வந்து செங்கல் வச்சு நம்ம ஃபிட் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வீட்டில் வந்து நம்ம அந்த மாதிரி மர ஜன்னல் வச்சு நம்ம வந்து வீடு கட்டி கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஒவ்வொரு இதுக்கும் வந்து நம்ம எதனா வந்து ஃபினிஷிங் இல்லாமல் இருந்தால் அதை சிமெண்ட் சாக்கை வச்சு நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோ அளவுக்கு ஃபினிஷிங்கை நம்ம பக்காவாக பண்ணி கொடுக்கறதுனால ஃபினிஷிங்காக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், எல்லா ஸ்லாப்பும் சொருகியாச்சு, எல்லா இதுவும் பூசியாச்சு. இப்போ வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்காக அந்த சாக்கு வச்சு நம்ம வந்து தேய்ச்சின்னு இருக்கோம். அவ்வளோ ஃபினிஷிங்காக பாருங்கள். ஓவராலாக வந்து இதுதான் வியூவு. எவ்வளோ அளவுக்கு பக்காவாக எவ்வளோ வந்து அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து செங்கல் மாடலில் ஸ்லாப் கேட்டாங்க, அதனால் செங்கல் மாடலில் நம்ம போட்டு கொடுத்தாச்சு. உள்ளே வந்து நம்ம ப்ளெயினாக இருந்தால் தான் நல்லா இருக்குன்றதுனால பாத்ரூம் ஃபுல்லாக வந்து ப்ளெயின் கொடுத்தாச்சு. அதாவது உள்ளே இருக்கிற ரூமுக்கு வந்து ப்ளெயினாக கொடுத்தாச்சு. இது வாசகால் பார்த்தீங்கன்னா நாலு அடி அகலம் இருக்கும். அதாவது நம்ம வாசகால் வந்து மூணு அல்லது மூன்றரை அடி தான் வந்து நம்மளுக்கு வாசகால் இருக்கும். ஏழு அடி ஹைட்டு இருக்கும். நிறைய பேர் வந்து ஆறு அடி ஆறே முக்கால் கூட ஹைட்டு வைப்பாங்க. நம்ம அதனால வந்து நாலு அடி தாராளமாக வாசல் வழி விட்ருவோம். இதில் வந்து நம்ம மூன்றரை மூணே மூணே கால் இல்லை மூணு அடி வாசகாலை வந்து நம்ம ஃபிட் பண்ணிடலாம். மீதி எல்லாத்துலையும் வந்து நம்ம நாலு ஜன்னலை வந்து இந்த வீட்டில் வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இதில் வந்து பாத்ரூமில் மட்டும் எனக்கு வந்து ஸ்லாப்பில் வந்து சிமெண்ட்டில் வந்து ஜா ஜாலி வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நம்ம பாத்ரூமில் வந்து வந்து ஸ்லாப்பில் சிமெண்ட்டில் வந்து ஜாலி வச்சு கொடுத்துருக்கோம். பாருங்கள், எந்த அளவுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ஃபுல்லாக வந்து அண்ணன் சார் வந்து நம்மளை பார்த்துட்டு வந்து நான் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நம்மளை பாராட்டினார். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாக வந்து இதில் வந்து கீழே மண்ணு கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வேலை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அவங்க வந்து மண்ணு கொட்டி கீழே மேலே ஹைட்டு தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இடத்த காட்டினா மட்டும் போதும், நாங்கள் வந்து நேரில் இடத்த பார்த்துட்டு இந்த மாதிரி ஷெட்டு போட ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள், எந்த அளவுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு. இது போல் வீடு உங்களுக்கும் காட்டணும்னா கீழே நம்பருக்கு எனக்கு கால் கால் பண்ணுங்கள். நான் வந்து நேரில் இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு வந்து மேப் போட்டு கொடுத்துருவேன். ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு அட்வான்ஸ் பே பண்ணிங்கன்னா நான் வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். நிறைய பேர் நம்மளுக்கு வேலை கொடுத்து டைம் கொடுக்கறதே இல்லை. அதனால் வந்து நம்ம டைம் எடுத்துக்கிற போல் வருது. எனக்கு நீங்கள் வீடு கட்ட போகிறீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணால் தான் நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி மெட்டீரியல்லாம் ஸ்டாக் பண்ணி வைக்க முடியும்.
அதனால் எனக்கு வீடு கட்ட போகிறீங்கன்னா அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுறேங்க. அப்போ தான் நம்ம வந்து மெட்டீரியல்லாம் வந்து ஸ்டாக் பண்ணி வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நிறைய பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க மாட்டேங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கு ஒரு வந்து இது போகிறதுக்கு ஒரு ஆர்வம் வரும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்க வீடு கட்டணும்னு சொன்னாங்கன்னா இதை ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், நிறைய பேர் கேட்கலாம் இந்த ஷீட்டுக்கும் நம்ம ஸ்லாபுக்கும் வந்து கேப் வருது அப்படின்னு. இதை வந்து இன்னும் பூசலை. பூசிட்ட பிறகு எப்படி இருக்குன்றதுனால தான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோவில் காட்ட இருப்பேன். பூசிட்டா வந்து பக்காவாக ஆகிடும். அந்த கேப்பையும் இது வந்து சிமெண்ட்டு கல் வச்சு நம்ம பூசணும். பாருங்கள், இந்த ஃபோட்டோவில் உங்களுக்கு கிளியராக தெரியும். ஒரு பக்கம் பூசினே வராங்க பாருங்கள். இந்த மாதிரி பூசிட்டா வந்து கேப்பு தெரியாது. இப்போ வந்து இதில் வந்து டைல்ஸ் போடுறோம் அப்படி சொல்லியிருக்காங்க சார். வந்து ஃபுல்லாக வந்து டைல்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் வந்து இப்போ இன்னும் வேலை முடியல, கம்ப்ளீட் ஆகலை. கம்ப்ளீட் ஆன பிறகு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போதைக்கு இதில் வந்து ஒரு முக்கால்வாசி வேலை முடிஞ்சாச்சு. இன்னும் கால்வாசி வேலை வந்து இதில் இருக்குது. நம்ம இது வரைக்கும் இது மாதிரி வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது வீடு கிட்ட கட்டி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து உத்திரமேரூர் வந்து செங்கல்பட்டு, பூந்தமல்லி, மத மாதாவரம், மதுராந்தகம், வேடந்தாங்கல், பொன்னேரி, இங்கே நம்ம லோக்கலில் பண்ருட்டி, விழுப்புரம், திருவண்ணாமலை அது வரைக்கும் நம்ம வந்து வீடு கட்டி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இதுமாரி பண்ணித்தரணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம வந்து நேரில் இடத்த பார்த்துட்டு நம்ம வந்து பண்ணித்தரோம். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இதே போல் நம்ம இன்னொரு வீடு கட்டிட்டு நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். இதேமாரி நம்ம பாண்டிச்சேரியில் வந்து கேரளா டைப்பில் ஒரு வீடு கட்டியிருக்கோம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கேரளா மாதிரியே இருக்கும். அந்த வீடியோ வந்து அடுத்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். Okay friends, bye friends.